வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வட மாநிலங்களில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குஜராத், மத்திய மாகாணங்கள், மேலும் ஒடிசா மேற்கு பகுதி என்று ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. ஆக்ராவில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மகாராஷ்டிரா, கோவாவுக்கு சற்று தீவிரமாக தென்மேற்கு பருவமழை நிலை கொண்டுள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை ஆறாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு ஒடிசா, ஆந்திரா இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவுக்கு இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூலை நான்கு இன்று, நாளை ஜூலை ஐந்து தேதிகளில் சற்று பரவலாகும். ஜூலை ஆறாம் தேதி சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை ஏழு, எட்டு தேதிகளில் சற்று வெப்பச்சலன தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன தீவிரம் குறைவாகவும் வட மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று இன்று ஒரு பரவலான பரவலான வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, சாரல் மழை. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ராஜபாளையம், ராஜபாளையத்துக்கு கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகாசி, அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழையாக போல மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழை சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரியை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்துக்கு லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தாராபுரத்துக்கு வரை லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் தாராபுரத்துக்கு கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டாலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க பெரும்பாலும் வாய்ப்பில்லை. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி கோயம்புத்தூருக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் தெற்கு பகுதிக்கு ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டம் வடக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மன்னிக்கணும், வடக்கு பகுதியை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி திருச்சி மாநகரத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், சென்னை, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், வேலூர், திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை இன்று ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் நாளை ஜூலை ஐந்தாம் தேதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஆறாம் தேதியை பொறுத்தவரை ஜூலை ஆறாம் தேதி தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களிலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சற்று தீவிரம் குறைந்தும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் சற்று தீவிரம் குறைந்தும் மழை கிடை வெப்பச்சலன மழை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை ஆறாம் தேதியை விட ஜூலை ஏழாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை எட்டாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை மேல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் ஜூலை எட்டு, ஜூலை ஒன்பது, ஜூலை பத்து, பதினொன்று தேதிகளில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் படிப்படியாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து சற்று அதிகரித்து ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிக்கு ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழை தீவிரம் அதிகரித்தாலும் மழை ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை மேற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்பந்தொட்டா, சிலாபம், ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். மேலும் இன்று ஜூலை நான்காம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை. யாழ்ப்பாணம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு உள்ள மாகாணங்கள் கிழக்கு மாகாணங்களுக்கு வெப்பச்சலன பரப்பில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் கூடுதலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியை ஒதுக்கி தெற்கு பகுதி கிழக்குள்ள மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியிலும் தென்மேற்கு பருவமழை மேற்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஐந்தாம் தேதி, ஜூலை ஆறாம் தேதி, ஏழாம் தேதியும் மேற்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியிலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு நாள் மழை கிடைக்கும், ஒரு நாள் மழை விலகும், மறுநாள் மழை கிடைக்கும், ஒரு நாள் மழை விலகும் என்று மாறி மாறி இப்படிப்பட்ட வானிலையாக இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் புத்தளத்துக்கு தெற்குள்ள மேற்கு மாகாணங்கள், மேலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், மேலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மே கிழக்கு மாகாணங்கள், கடற்கரையோர மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும், மத்திய மாகாணங்களுக்கும் ஓரிரு வெப்பச்சலன மழையாகவும், மேற்கு மாகாணங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நாள் மழை கிடைத்தாலும் ஒரு நாள் மழை சற்று தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும், மறுநாள் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அதிகரித்து வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் இருபது மணிகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது ஜூலை ஆறாம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் நான்காம் தேதி காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.